நானே வாசல் என்று சொன்ன தேவன் நமக்காக எந்தெந்த வாசல்களை திறக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏழு வகையான வாசல்கள் உண்டு. நாம் எந்தெந்த வாசல்களில் நின்று கதவை தட்டி கொண்டிருக்கிறோம் என்று நிதானிக்க வேண்டும். பாவத்தின் விடுதலைக்கான ரட்சிப்பின் வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? நமக்கு பரிசுத்தம் என்னும் தகுதி இல்லாத போதும் கிருபையின் வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? ஜபத்தின் மூலம் எதை எதிர்பார்த்து நிற்கிறீர்களோ அதற்கான வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? பரத்திலிருந்து பல கனிகளை தருவார் என்ற ஆசீர்வாத வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? போகையிலும் வருகையிலும் தேவ பிரசன்னம் பாதுகாக்கப்படும் என்ற பாதுகாப்பின் வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? ஒருவரும் பூட்டாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்காதபடி பூட்டுகிறவருமாகிய தேவன் உனக்காக உயர்வான வாய்ப்பை தருவார் என்ற வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? உங்களுக்காக என் பிதாவினிடத்தில் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் செய்வேன் என்று சொன்ன தேவனிடத்திலே உலக வாழ்க்கைக்கு பின்பு பரலோகத்திலே மகிமையான வாழ்க்கையை பெறுவதற்கான வாசலில் நின்று கதவை தட்டுகிறீர்களா? உங்களுடைய கண்கள் உலக மனிதர்கள் மேலே இருக்குமானால் உங்களுடைய வாசல் கதவுகள் திறக்கப்படுவது தடை தெரியும். மாறாக உங்களுடைய கண்கள் தேவன் மேல் இருக்குமானால் எந்த ஒரு தடையுமின்றி உங்க வாச கதவுகள் திறக்கப்படும்.